கூடலூரை கதிகலங்க செய்யும் காட்டு யானை புல்லட், வனத்துறை எடுத்த அதிரடி முடிவு. யானை வீடுகளை சேதப்படுத்தி உணவுப் பொருட்களை உட்கொள்வதால் மக்கள் தங்கள் உயிருக்கு உடைமைகளுக்கும் அச்சப்படுகிறார்கள். வனத்துறை யானையை பிடிக்க நடவடிக்கை எடுத்தும் வருகிறது. மற்றொரு பக்கம் கூடலூர் பகுதியில் மக்களை கடந்த சில மாதங்களாக அச்சுறுத்தி வரும் யானைக்கு அப்பகுதி மக்கள் புல்லட் யானை என பெயர் சூட்டியுள்ளனர். உணவை தேடி வரும் அந்த யானை வீடுகளை உடைத்து வீடுகளில் இருக்கும் பொருட்களை சாப்பிட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். வீடுகள் சேதமடைவதோடு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை இருப்பதாகவும் தெரிவித்து போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புல்லட் யானையை பிடித்து வேறு பகுதியில் கொண்டு சென்று விட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி கூறுகையில், கூடலூர் வனக்கோட்டம் சேரம்பாடி மற்றும் பரந்தலூர் பகுதியில் கடந்த சில நாட்களாக ஆண் காட்டு யானை ஒன்று பொதுமக்கள் வசிக்கும் இடங்களில் தொடர்ந்து நடமாடி வருகிறது. இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வனநிலத்தை ஒட்டியுள்ள தங்களது விவசாய நிலங்களில் பயிரிடும் வாழை, பாக்கு, தென்னை, மரவள்ளிக்கிழங்கு போன்ற உணவு வகைகளை தேடி யானைகள் ஊருக்குள் நுழைவதால் மனித விலங்கு மோதல்கள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டாகின்றன. பொதுமக்கள் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு கூடலூர் வனத்துறை இந்த காட்டு யானையை வனப்பகுதிக்குள் அனுப்ப கீழ்காணும் சிறப்பு நடவடிக்கைகளை இரவும் பகலுமாக தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. கூடலூர் வனக்கோட்டத்தை சார்ந்த அனைத்து முன் களப்பணியாளர்களும் அதிவிரைவு படை மற்றும் யானை விரட்டும் காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் என சுமார் 75 பணியாளர்கள் 24 மணி நேரமும் யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்தும் வருகின்றனர். இக்கோட்ட உதவி வன பாதுகாவலர் தலைமையில் ஒரு குழு சேரம்பாடி பகுதியில் முகாமிட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தியும் கவனித்து வருகிறார்கள். ட்ரோன் மூலம் யானை நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. பொதுமக்களுடைய பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு கூடலூர் வனப்பகுதிக்கு இதர கோட்டத்திலிருந்து முன் கண்காணிப்பாளர்கள் மற்றும் வாகனங்கள் கூடுதலாக வரவழைக்கப்பட்டுள்ளன. இந்த யானையினை கட்டுப்படுத்த முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீனிவாசன் என 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சிறப்பு பயிற்சி பெற்ற யானை நடமாட்டத்தை கண்காணிக்கும் காவலர்கள் வரவழைக்கப்பட்டு யானையை வனத்திற்குள் அனுப்பும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வினை தீர்வு காண்பதற்கும் கண்காணிப்பதற்கும் கூடுதல் முதன்மை அதற்கு தலைமை வன பாதுகாவலர், வன உயிரினம் மற்றும் அனுபவம் வாய்ந்த கால்நடை மருத்துவர் டாக்டர் கலைவாணன் ஆகியோரை உள்ளடக்கிய சிறப்பு குழுவினை கூடலூருக்கு அனுப்பி வைக்க வனத்துறையினர் தலைமையிடம் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இக்குழு தொடர் நடவடிக்கைகளை களப்பணியாளர்களுக்கு தீவிரமாக உரிய கண்காணித்து வழிகாட்டி இப்பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். வனத்துறை தலைமையிடமிருந்து இந்நிகழ்வு தொடர்பாக தீவிரமாக கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. வனத்துறை எந்நேரமும் பொதுமக்களுடைய பாதுகாப்பினை உறுதி செய்வதற்காகவும் விவசாய பணிகளை பாதுகாப்பதற்காகவும் யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் திரும்ப அனுப்புவதற்காகவும் இரவு பகலுமாக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. எனவே சேரம்பாடி மற்றும் பரந்தலூர் பகுதியில் உள்ள பொதுமக்கள் வனத்துறைக்கு தங்களது ஒத்துழைப்பினை முழுமையாக வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.